இப்பொழுது விஜய் எடுக்கப் போகும் முடிவுதான் அவரது அரசியலின் எதிர்காலமாம். சரியான முடிவெடுத்தால் இன்னொரு எம்ஜிஆரா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது நடிகர் விஜயின் தலைமையிலானதான் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பிரவேசம் என்பது தமிழகத்தில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது அவரது அரசியல் பயணம் இப்போது ஒரு மிக முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதாம். அவர் தற்போது எடுக்கப் போகும் ஒரு ஒற்றை முடிவுதான் அவரது அரசியல் வாழ்க்கையை கண்டிப்பாக எதிர்காலத்தில் தீர்மானிக்கப் போகிறது என்பது அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறது. அது மாபெரும் வெற்றியா அல்லது முழுமையான தோல்வியா என்பதை விஜய்தான் கண்டிப்பாக முடிவு செய்யப்படும். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எடுக்கப்படும் விஜயின் முடிவால் தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் கண்டிப்பாக நிலைநாட்டும் என்பதை தமிழகத்தில் பொறுத்தவரை அது கண்டிப்பாக சாத்தியம் என்பதை கூறுகிறதா. அதாவது தமிழக அரசியலை கூர்ந்து கவனிக்கும் அரசியல் நோக்கர்களெல்லாம் விஜயின் நிலைப்பாட்டை தான் கரூர் விவகாரத்துக்கு முன் மற்றொரு விஜய் விவகாரத்துக்கு பின் என இரண்டு காலகட்டமாக பிரிக்கிறார்களாம். அதாவது கரூர் சம்பவத்திற்கு முன் ஆரம்பத்தில் நடிகர் விஜய் தனது முதல் தேர்தலை தனித்து போட்டியிடவே உறுதியாக இருந்தார். தன்னை நம்பி வரும் சில சில சிறிய சிறிய கட்சிகளுக்கு மட்டும் கூட்டணியில் சேர்த்து கொண்டார். அதாவது திமுக மற்றும் அதிமுக, பாஜக ஆகிய இரு பெரும் கூட்டணியை எதிர்த்துதான் ஒரு புதிய சக்தியாக களமிறங்கிய அவர் திட்டமிட்டார். அது கரூர் சம்பவத்திற்கு பின். ஆனால் சமீபத்தில் கரூர் சம்பவம் அதற்கு மாறாக அரசு கொடுத்த நெருக்கடியால் விஜயின் முடிவை ஒட்டுமொத்தமாக மாற்றிவிட்டதாக கூறப்படுகிறதா. இப்போது கூட அரசியல் சூழலில் மற்றும் நிர்வாகிகள் சவால்களை சமாளிக்கவே ஏதாவது ஒரு வலுவான கட்சியின் கூட்டணி கண்டிப்பாக வைத்தே ஆக வேண்டும் நிலைப்பாட்டில்தான் தவெக தலைவர் விஜய் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. மாநில அரசு தரப்பிலும் வரும் நெருக்கடிகளை தனித்து எதிர்கொள்வதும் என புதிய கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதை விஜய் அவர்கள் உணர்ந்திருக்கலாம். அதாவது விஜய் இப்போது எடுக்கப் போகும் இந்த கூட்டணி முடிவுதான் அவரது அரசியல் ஆட்டத்தை போக்கி நிர்ணயிக்கும். அதாவது அவர் மிகவும் சரியான தெளிவான முடிவை எடுத்தால் மட்டுமே அவருடைய அரசியல் எதிர்காலம் கண்டிப்பாக நிலையாட்டம். அடுத்த எம்ஜிஆர் கூட தனது அரசியல் வாழ்வில் செய்வதைப் போலவே மக்களின் நம்பிக்கை பெற்று விஜய் தொடர்ந்து 15 ஆண்டுகள் கூட தமிழகத்தின் ஆட்சியை கண்டிப்பாக வழிநடத்தும் வாய்ப்பையெல்லாம் அவர் கண்டிப்பாக பெறலாம் என்ற அடிப்படையில் தான் இதை பேசப்படுகிறதா. ஆனால் ஒருவேளை அவர் தவறான முடிவுகளை எடுத்தால், முடிவு நிபந்தனைகளுக்கு பணிந்தும் சமரசம் செய்யும் முடிவை எடுத்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்றத்துடன் அவரது அரசியல் ஆட்டம் முடிவுக்கு வரலாம். நிலைமை வேறு மோசமாக தேர்தலுக்கு சந்திக்கும் முன்பே அவர் அரசியலிருந்து விலகி நேரிடலாம் என்று ஆச்சரியப்படுவதெல்லாம். எனவேதான் விஜய் மிகவும் யோசித்து தனது கட்சியில் இருக்கும் துரோகிகளை அடையாளம் கண்டு முற்றிலும் தெளிவான முடிவை கண்டிப்பாக அவர் எடுக்க வேண்டும் என்று அரசியல் விமர்சனங்கள்லாம் தெரிவித்து வருகிறதா. இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக விஜய் எடுக்கப் போகும் முடிவுதான் அவருடைய அரசியல் எதிர்காலத்தை கண்டிப்பாக நிர்ணயிக்கும். நல்ல முடிவை எடுத்தால் கண்டிப்பாக அடுத்த எம்ஜிஆர் அவர்தான் என்று மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்று வந்தவர்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின்.